معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال أعددنا.
لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவன் சாந்தியும் சமாதானம் இவ்வுலகிற்கு அனுப்பப்பட்ட அனைத்து நபிமார்கள் மீதும், குறிப்பாக நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வந்த தாபீன்கள், தபா தாபீன்கள், மேலும் மஸ்ஜித் இங்கே வகுப்பறையில் அமைந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஒரு மனிதனுக்கு தேவையானது ஒரு மொழி. ஒரு மொழி என்பது ஒரு இனத்துக்கான அடையாளம். ஒரு சொல் என்பது ஒரு செயலுக்கான அடையாளம். இந்த உலகத்தில் மனிதன் பிறக்கும் போது, குழந்தையாக பிறக்கும் போது அவன் எந்த மொழியும் பேசுவதில்லை, மாறாக அழுகின்றான். அந்த அழுகை ஒரு மொழி. அது எப்படி? ஒரு குழந்தை 3-4 வயசு கடந்துடுச்சு. கடந்து அப்பாட்டியோ வாப்பாட்டியோ அம்மாட்டியோ கேக்குது, நீ இந்த பொருள் வாங்கி கொடுங்கன்னு. அவங்க தவிர்த்துடுறாங்க. ஆனா அந்த குழந்தை என்ன செய்யுது? அழுதே சாதிச்சிரும். எப்படி இருந்து எங்க இருந்து தண்ணி வருதுன்னே தெரியாது. அழுது அந்த பொருளை அதுக்கு பெற்றுக்கொள்ளும். எப்படின்னா அது ஒரு மொழி. மொழி என்பது பிறர் கூட தொடர்பு கொள்வதற்கும் பிறருடைய வேதனையை பகிர்வதற்கு தான் ஒரு மொழி பயன்படுகிறது. இப்ப இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப பழமையான மொழி எதுன்னு சொல்றாங்க பாத்தீங்கன்னா சுமேரியா மொழி. சுமேரியா மொழின்றாங்க. அது வெறும் எழுத்துல மட்டும்தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. எழுத்துன்னு எப்படின்னா வட்ட வடிவம் சதுர வடிவம் மட்டும்தான் இருக்கும். அதனால அதுல சொல்லும் கிடையாது, இலக்கணமும் கிடையாது. ஆனா அது இப்ப பயன்பாட்டுல இல்லை. ஆனா தமிழ் மொழி அதே மாதிரிதான் வந்துச்சு. அது 400-500 வருடம் பழமையானது தமிழ் மொழி. அதுல சொல், செயல், இலக்கணம் மூணுமே இருக்கு. அது ஏன் இப்ப முடிக்கும் பயன்பாட்டிலே தான் கொண்டு வந்துருக்காங்க, கொண்டு வருவாங்க. இப்ப இந்த 2024 கணக்குப்படி பாத்தீங்கன்னா 7000 மொழி இருந்துச்சு. 7000 மொழி 2024 கணக்குப்படி உயிரோட்டமா இருந்துச்சு. ஆனா 25 கணக்குப்படி பாத்தீங்கன்னா 600 மொழி அழிந்து விட்டது. என்ன காரணம்? அவங்க அதை பயன்படுத்துறது இல்லை. பயன்படுத்துறதுனால ஒரு மொழி அழிஞ்சிச்சுன்னா ஒரு சமுதாயம் அழிஞ்சிரும். அதனால 600 மொழி கிட்டத்தட்ட அழிஞ்சிருக்கு 2025 கணக்குப்படி. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நிதர்சனத்தை உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. தமிழ்நாட்டுல இருக்க நிறைய மாணவர்கள் வந்து தமிழ் நல்லா பேசுவாங்க. ஆனா என்ன, தமிழ் எழுத தெரியாது. எழுதுனா ஃபுல்லா இலக்கண பிழையாதான் இருக்குமே. ஆனா என்ன, இங்கிலீஷ் நல்லா எழுதுவாங்க. ஆனா இங்கிலீஷ் பேச தெரியுமா? இங்கிலீஷ் தெரியாது. இதுதான் ஒரு நிதர்சனமா இருக்கு. அதே மாதிரி இது இப்ப மட்டும் இல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல கூட இருக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பேச தெரியும். ஆனா வாய் நாவல முடிச்சிருப்பாங்க, திக்கும் மத்தவங்க பேசினா. அதனால அவங்க முயற்சி எடுத்தாங்க. அல்லாஹ்ட்ட துவா கேட்டாங்க. என்ன துவா? ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி, என் இறைவா என் நெஞ்சங்களை விரிவாக்குவாயாக. வ யஸ்ஸிர் லி அம்ரி, நான் சொல்வதை எளிதாக்குவாயாக.
வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி, நான் சொல்வதை மற்றவர்கள் புரியும்படி என் நாவிலுக்கு முடிச்சை அவிழ்த்து விடுவாய் என்று அருமையாக துவா கேட்டார்கள். ஆனால் இப்போது இந்தியாவில் 25 கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஆங்கில மொழியை பேசுறவங்க 1.5 பில்லியன் மக்கள் பயன்பாட்டிலையும் அந்த மொழியை பேசி கொண்டுதான் இருக்கிறாங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது சீன மொழி, மூணாவது இடத்துல இருக்கிறது ஹிந்தி. ஹிந்தி பாத்தீங்கன்னா 610 மில்லியன் மக்கள் பயன்பாட்டிலையும் பேச்சு வழக்கத்திலையும் பயன்படுத்தி இருக்காங்க. அதே படியில பாத்தீங்கன்னா 20வது இடத்துல இருக்கு, உலக லெவல்ல 20வது இடத்துல இருக்குது நம்ம தமிழ் மொழி. தமிழ் மொழி பாத்தீங்கன்னா 75ல இருந்து 85 மில்லியன் மக்கள் வந்து பயன்பாட்டிலையும் பேச்சு வழக்கிலும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறாங்க. இது எல்லாமே ஒரு மனுஷனுக்கு ஒரு தாய்மொழி தான் இருக்கும். ஆனா அந்த தமிழ் மொழி தான் எல்லா மொழிக்கும் தாய்மொழியா இருக்கு. அது எப்படி எப்படின்னா ஆங்கில மொழியா இருக்கணும் சரி, தெலுங்கு, கன்னடத்துல இருக்க சில சொற்கள் கூட தமிழ்ல தான் வந்திருக்கு. கணக்குல இருந்து கூட சில எண்கள் தமிழ் தான் கண்டுபிடிச்சிருக்கு. இப்ப சொல்லு அப்படின்றது சொல்லுன்னு நம்ம சொல்லுவோம். தெலுங்குல பாத்தீங்கன்னா செப்புன்னுவாங்க. செப்புன்றது எங்க வந்துச்சு? தமிழ்ல இருந்து தான் வந்துச்சு. தமிழ்ல சொல்லுன்ற சொல்லதான் அவங்க செப்புன்னு எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி காலப்பெட்ல அப்படின்வாங்க. காலப்பெட்லன்னா என்ன? பாக்கல அந்த மாதிரி வரும். ஆனா தமிழ்ல அது அசல் என்னன்னா காண பெற்று இலது, அந்த சொல்லதான் அவங்க அப்படியே காண பெற்றுன்னு எடுத்து அவங்க யூஸ் பண்றாங்க. ஆனா தமிழ் மக்கள் நம்ம யாரும் அதை யூஸ் பண்ண மாட்டோம் தமிழ் சொற்களை. அதே மாதிரி லேதுன்னுவாங்க. லேதுனா இல்ல இல்ல, அதுதான் இல்லது, அதுதான் லேதுன்னு அவங்க பயன்படுத்துறாங்க. இரண்டாவது பாத்தீங்கன்னா அரபில ஒரு கலிமாக்கு பல மானா இருக்கும், மானா மீனிங் நிறைய இருக்கும். ஆனா தமிழ்ல ஒரு மீனிங்க்கு வந்து பல சொற்கள் இருக்கு. இப்ப சொல்லுன்ற சொற்களுக்கு மட்டுமே 47 சொற்கள் இருக்கு. எப்படின்னா இப்ப பக்கத்துல கேரளா எடுத்து போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது நம்ம சொல்லுவோமா, என்ன பறையும் அப்படின்னுவாங்க. பறையுன்றது வேர்டு வந்து பறைகள்ன்ற தமிழ் சொல்லுன்னு தான் அவங்க பறை பறையும் பறையும் சொல்றாங்க. என்ன பறையும் அப்படின்னு கேட்பாங்க. இது எங்க இருந்து எடுத்துருக்காங்க? தமிழ்நாட்டுல இருக்க தமிழ் சொற்கள் என்ன எடுத்துருக்காங்க. சரி, கணக்குல ஜீரோ ஜீரோ யார் கண்டுபிடிச்சிருக்கா? இந்தியன் தான் கண்டுபிடிச்சா. இந்தியன்ல யாரு? தமிழன் தான் கண்டுபிடிச்சிருக்கான். எப்படி? தமிழ்ல ஜீரோ என்ன சொல்லுவோம்? பூஜ்ஜியம் சொல்லுவோம். பூஜ்ஜியம் சுழிச்சு போடுறோம், சுழியம் சொல்லுவோம். ஆனா தமிழ்ல உண்மையிலே உருவத்தை வச்சு எடை போட, உருவத்தை வச்சு பேர் சொல்ல மாட்டாங்க, காரணத்தை பேர் சொல்லுவாங்க. இப்ப சுழியம் என்றது சங்க காலத்துல போய் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பால்வாங்க. பால்னா நம்ம ஏதாவது சண்டையில ஏதோ சொல்லுவாங்க, நீ பாலா போயிருவாடா அப்படின்னுவாங்களே. பாலா போயிருவான்னா ஒண்ணுமே இல்லாம போயிருவ. அதுதான் அந்த பால் என்ற சொல் தான் அப்படியே ஜீரோ மத்த ஜீரோனா என்னது? ஒண்ணுமே இல்ல, நோ வேல்யூ அதுல. அதுதான் தமிழ்ல இருந்து இங்கிலீஷ்ல ஜீரோ கணக்குல எடுத்துக்கிறாங்க. ஆனா நம்ம யாரும் அதை தெரிஞ்சுக்கவும் இல்லை, அறிஞ்சுக்கவும் விரும்ப மாட்டோம். ஏன்னா தமிழ் அது அவ இலகுவானது, அரபி மாதிரிதான். அதே மாதிரி இப்ப மலையாளம் இருக்க மலையாள மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம நாட்டுல தமிழ்நாட்டு பையன் அங்க போய் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மேலதான் தப்பா இருக்கும். ஆனா என்ன, அந்த இன ஒத்துமையா இருப்பாங்க. தப்பு அவங்க மேல இருந்தாலும் விட்டு கொடுக்காம பேசுவாங்க. அதே மாதிரி அரபிகள்ட்ட ஒரு பண்பு இருக்கு. அரபி வந்து அஜபிகள்ட்ட, அஜபியிலும் அரபியும் ஒன்னா இருந்தா வச்சுக்கோங்களேன், அரபி வந்து நல்லா ஒத்துமையா இருப்பாங்க. ஏன்னா அரபி வந்து மொழி வழக்க ஒத்துமையா இருப்பாங்க. ஆனா தமிழ் வந்து எப்படின்னா தமிழ் எழுத்துக்குள்ளேயே ஒத்துமையா இருக்கும். எப்படி அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, கா ஞா சான்னு வரிசை இருக்க, கா ஞா சா வரிசை ரெண்டு ரெண்டா பிரிச்சுக்கோங்க. கா ஞா டானா, கா ஞா சானா டானா தானா அப்படி பிரிச்சுக்கோங்க. இப்ப கானா வந்து ஞா கூட தான் சேரும், சா வந்து ஞா கூட தான் சேரும், டா வந்து நா கூட தான் சேரும், தா வந்து நா கூட தான் சேரும். எப்படி? இப்ப கா வந்து ஞா கூட சேரும், உங் பாங்கு, பா இங்கு அப்புறம் கூ வருதா இல்ல, அதான் பாங்கு. இல்லாட்டி ஊக்கு, ஊக்குனா இக்குக்கு அப்புறம் கா வருது, கா வரிசையில வேற ஏதாவது கூட வரும். அதே மாதிரிதான் சா கூட சா வரிசையில வரும். மஞ்சள், ம இன் ஜ ச இல் மஞ்சள், அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி ஒற்றுமை இருக்கு. இப்ப நம்ம அரபியில நம்ம அரபி படிக்கிறோம், அரபியில எப்படி ஹரக்கத்து இல்லாம படிப்போம், இதே மாதிரி அரக்கத்துல ஆலிம் ஹரக்கத்து இல்லாம படிப்பாங்க. குர்ஆன் எப்படி அரக்கத்தோட இறங்கி இருக்கு, அதே மாதிரி தமிழ்லயும் அரக்கத்து இல்ல. அரக்கத்துல என்னது? புள்ளி இல்லாம இருக்கும். எப்படின்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஓலைச்சுவடில புள்ளி வைக்காம தான் எழுதுவாங்க. புள்ளி வைக்காம தான் தமிழ் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அது எப்படி அந்த காலத்துல வந்து கம்பர் பாத்தீங்கன்னா 10,000 பாட்டு கிட்டத்தட்ட எழுதியிருக்காங்க. அதெல்லாம் புள்ளி வைக்காம தான் இருக்கும். அதெல்லாம் விளங்கி எங்க புள்ளி வச்சு எங்க வரும். இப்ப மக்கள் இருக்குன்னா அங்க எழுதும் போது மக்கக்கலை அப்படின்னு தான் எழுதுவாங்களே. அதை நம்ம தான் புரிஞ்சுக்கணும், மக்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். உவே சாமிநாதன், தாமதிய பிள்ளை அவர்கள் போல அறிஞர் வந்து தமிழ் புலமையா இருக்கனால எங்கெங்க புள்ளி வரும் புள்ளி வராது என்பதை அறிஞ்சு அதை பாட்டா நம்ம தொகுத்து கொடுப்பாங்க. இப்ப எக்ஸாம்பிள் நான் ஒரு ரெண்டு வரி பாட்டு பாடுறேன், அது என்ன கண்டுபிடிக்குமா முடிஞ்சா. கலனார பாராகுமே, பறவை உலரார பாயுமே, துளராம துழலுமே உழலாம சோலாலமே. தெரியல, இது வந்து இளையராஜா பாட்டு தான், புள்ளி இல்லாம பண்ணேன். கல்லூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுமே, துள்ளாத துள்ளும் உள்ளம் சொல்லாமமே. இது அழகான பாட்டு. ஆனா புள்ளி வைக்காம பார்த்தா அது என்ன மொழினே தெரியல. தமிழா தமிழ் தான், அது எப்படி எந்த உச்சரிப்பை உச்சரிக்கும் தெரியல. இதே மாதிரிதான் இந்த மாதிரி அந்த காலத்துல தமிழ் இருந்திருக்கு. அதை நம்ம கஷ்டப்பட்டு அவங்களும் கற்று நம்மளும் கற்று கொடுத்துட்டு தமிழ் மக்கள் போயிருக்காங்க. இதையே அவங்க சொல்லி முடிச்சுக் கொள்கிறேன். இப்ப இவ்வளவு எல்லாம் பேசிட்டு போயிட்டோம். இப்ப முடிச்சுட்டு போய் சொல்லுவாங்க, பாய் ஸ்பீச் நல்லா இருந்துச்சு பாய் அப்படின்னுவாங்க. ஸ்பீச் என்ன? ஸ்பீச் வந்து ஆங்கில வேர்டு, பேச்சை தான் எஸ் சேர்த்து ஸ்பீச்ன்றாங்க. இதுவும் இங்க தமிழ்ல இருந்தா ஆங்கிலம் எடுத்திருக்காங்களே. அதே மாதிரி நிறைய மொழிகள் தாய்மொழியா இருக்க தமிழ் மொழி தான் என்று முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.